அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு எல்லாருமே ஒரு மன வருத்தத்துடன் இருக்கிறோம். காரணம் பார்த்தீங்கன்னா, நம்முடைய சகோதரர் என்று சொல்லலாம் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் எங்களோடு பயணித்தவர். அவர் முக்கியமாக சொல்ல போனால் இன்று நம்மோடு வந்திருக்கிறவர் வந்து பகுஜன் குரல் ஆசிரியர் ஜெகதீசன் அவர்கள். அவர் அந்த அமைப்பின் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாவட்ட பொறுப்பில் இருந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் பகுஜன் குரல் என்ற ஒரு பத்திரிகை நடத்தி கொண்டு வருகிறார். இது ஒரு புறம் இருக்க, ஆம்ஸ்ட்ராங் அவருடைய மிகவும் நெருக்கமானவர், உடன் பயணித்தவர் என்று சொல்லலாம். அதாவது குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி. அவருடைய மறைவு எல்லோருக்குமே மிகப்பெரிய வருத்தமாக இருக்கிறது. அதை தாங்கி கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு துக்கமாக இருக்கிறது. நம்முடைய குடும்பத்தில் ஒருவர் இறந்தார் எப்படி இருக்குமோ, ஒரு சகோதரர், அந்த மாதிரி தான் நாங்க வந்து எல்லாமே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறோம். சோ அதனால இன்று நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய பகுஜன் குரல் ஆசிரியர் ஜெகதீசன் அவர்கள்கிட்ட அவர் ஆம்ஸ்ட்ராங்குடைய மறைவை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
வணக்கம். Arasu TV தொலைக்காட்சி நேயர்களுக்கு மற்றும் நிறுவனர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவரை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தமிழ்நாடு முழுவதும் தெரிஞ்சிருக்கு. அது இல்லாமல் அவருடைய மரணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும், அதையும் தாண்டி மலேசியா, ஸ்ரீலங்கா எல்லாம், ஏன்னா அவர் ஒரு பௌத்த பண்பாளர் என்றதுனால ஒரு உலகம் முழுவதும் இன்னைக்கு அவர் ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கிறாரு. உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். கொஞ்சம் மன துக்கம், ரொம்ப அதிகமான ஒரு துக்கத்துல இருக்கிறோம். ஏன்னா எங்கள் குடும்ப உறுப்பினர், எங்கள் குடும்ப தலைவர் இறந்துட்டார். ஒவ்வொரு பொறுப்பாளர்ல ஒவ்வொருவருக்கும் அவர் ஒரு குடும்ப தலைவர் இறந்துட்டாருன்ற ஒரு பெரும் ஆதங்கத்துல நாங்க இருக்கிறோம். அதுதான், அதுவும் அந்த ஆதங்கத்தை நாங்க எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரிய முடியல.
இல்ல, நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போதே உங்க கண்ணுல இருந்து அந்த கண்ணீர் வருது. அதாவது சாதாரணமா வந்து கண்ணீர் வராது. ஆக்சுவலா நம்ம குடும்பத்துல யாராவது ஒரு ரொம்ப நெருக்கமானவங்க அந்த மாதிரி மரணம் ஏற்பட்டதால் தான் நம்ம இந்த கண்ணீர் வரும். அது உங்க கண்ணில் நாங்க பார்க்க முடியுது சார். இது வந்து ஆக்சுவலா இவருடைய ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரமான விஷயம் இந்த படுகொலை. அது ஒரு முக்கிய தலைவர், அதாவது ஒரு கட்சியில மிகப்பெரிய முக்கிய தலைவராக இருந்தவர் இங்க ஆக்சுவலா அவருடைய படுகொலை வந்து ரொம்பவும் கண்டிக்கத்தக்கது. உங்களுடைய கண்டனத்தை நீங்க தெரிவிக்கக்கூடிய நேரம் சார் இது.
கண்டனம்னு ஒன்றும் நம்ம எப்படி சொல்றதுன்னா, திடீர்னு யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். ஒரு மனிதரை, ஒரு சமத்துவ சகோதரர், சமத்துவ தலைவர், அந்த மாதிரி ஒரு மனிதரை திடீர்னு ஒரு தீய சக்திகள் வந்து ஒரு கொடூரமான முறையில ஒரு கொன்னுட்டானுங்க.
ஒரு கொடூரமான முறையில கொன்னுட்டானுங்க. அதை யாருமே எதிர்பார்க்கல. இப்ப கண்டனம்னாக்கா எப்படி சொல்றதுன்னா, ஏதாவது ஒரு விஷயமா இருந்து முன்னாடி ப்ரிப்பேர் பிளான் பண்ணி நம்ம இதுக்கு கண்டனம் தெரிவிக்கணும் அப்படின்னு எல்லாருமே நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. எதிர்பார்க்க முடியாத ஒரு நேரத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த நேரத்தை நாங்க என்ன சொல்றது என்ன செய்யறது, நீங்களே பார்த்திருப்பீங்க, எல்லாரும் தொலைக்காட்சி நேயர்கள் நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. எங்களுடைய நினைவு எல்லாமே அந்த சாயங்காலம் அவருக்கு ஒரு அந்த அந்த ஒரு சம்பவம் நடந்துருச்சு. அதுல இருந்து நாங்க அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல எடுத்துட்டு போறோம். அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல அவர் மரணம் ஆயிட்டாரு. உடனே ஜிஹெச்சுக்கு எடுத்துட்டு போறோம். ஜிஹெச் மார்ச்சரியில அவரை நாங்க அங்க வச்சிருக்கிறோம். நைட்டெல்லாம் விடிய விடிய, அன்னைக்கு நைட்டு மழை பெய்யுது, விடிய விடிய நாங்க அங்கதான் இருக்கிறோம். எல்லாம் எவ்வளோ கட்சி தொண்டர்கள் திருவள்ளூர் அங்க இங்க இருந்து வெளி மாவட்டத்துல இருந்து எல்லா மாவட்டத்துல சென்னை முழுக்க இருக்கிற கட்சி தொண்டர்கள் மட்டும் இல்ல சார், எல்லா சமூக பற்றாளர்கள், அம்பேத்கர் சமூக பற்றாளர்கள் அவருக்கு மட்டும் இல்ல, அவர் படிக்க வச்ச மாணவர்கள், அவங்க மேல ரொம்ப அன்பும் பாசமும் இருக்கிறவர், அவங்க எல்லாருமே அன்னைக்கு நைட்டு நீங்க பாத்தீங்கன்னா தொடர்ந்து நம்மளுடைய புரட்சி பாரதம் கட்சி தலைவர் இவரு ஜெகன்மூர்த்தி அண்ணன் நைட்டெல்லாம் அவரு வந்து போயிட்டு இருந்தாரு.
ஜெகன்மூர்த்தி
இது போல எல்லா அரசியல் பிரமுகர்கள்லாம் வந்து போயிட்டு இருந்தாங்க. எல்லாரும் வந்து வந்து பார்க்கும்போது அங்க ஒரு ஒரு பெரிய ஒரு ஓலமே அங்க எப்படி சொல்றதுன்னா, அது மார்ச்சரி மாதிரி தெரியல. மார்ச்சரி எப்படி இருக்கும் நீங்க உங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
ஜிஹெச்ல ஒரு அமைதியான இடமா இருக்கும், ஒரு சாதனம். அந்த இடமே அன்னைக்கு விடிய விடிய 2 நாட்கள் அவருடைய பாடி மறுநாள் நாங்க எப்படி சொல்றது சார், ஆமா, மறுநாள் நைட்டு 9:45 10 மணிக்கு மேல நாங்க எடுக்கிற வரைக்கும் தொடர்ந்து ஜனம் அங்கேதான் இருக்கும்.
அழுகுரலா தான் கேட்டிருந்தோம் ஃபுல்லாவே.
நாங்க சாப்பிடல, யாருமே சாப்பிடல. வெறும் அந்த டீயோட சொல்ல போனா நாங்கெல்லாம் என்ன செய்ய பிடிக்கல. இதெல்லாம் யாரும் நிர்பந்தப்படுத்தல சார். அவர் மேல இருந்த ஒரு ஆசை, அன்பு, எப்படி சொல்றதுன்னா, சமத்துவ தலைவரான ஆம்ஸ்ட்ராங் கிட்ட மட்டும் அவர்கிட்ட மட்டும் ஒரு ஒரு விஷயம் இருக்கு சார்.
தானா தானா உங்களுக்கு அதான்
கட்சி தலைவர்கள் எல்லாரையும் நம்ம பார்த்திருப்போம். எப்படி சொல்றதுன்னா, இயல்பா நான்லாம் அரசியல் யாரையுமே தலைவரா சொல்லிலாம் எனக்குலாம் உண்மையிலேயே எனக்கு ஒரு இயல்பான ஒரு இது கிடையாது.
இல்ல, கண்டிப்பா உண்மை.
ஆனால் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் தலைவரை மட்டும்தான் அண்ணன் தலைவர் எங்களுடைய தகப்பன் இது போல நாங்க ஒரு இதுவா நாங்க நினைச்சிருக்கோம். குடும்பத்துல ஒருத்தரா இருப்பார் சார்.